நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன்னா, அப்போ வந்து பேஷண்ட்லாம் எனக்கு முன்னாடி உட்காந்தாங்க. அப்படி ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு. அது யாரோ நான் வீடியோ கால் பண்ற மாதிரி தான் அந்த ஒரு வீடியோ ஒன்று எடுத்து விட்டுருந்தேன். அடுத்தது அது என்னால் வாயிட்டு சொல்ல முடியல. ஹலோ வாங்க ராஜ்குமார் வணக்கம். நீங்க கமெண்ட்ல கொடுத்தது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி சங்கர்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? யாதும் ஊரே அப்படின்னு மகிழ்ச்சி எனக்கு கூப்பிட்டுருக்காங்க சிஸ்டர். சொல்லுங்க ராஜ்குமார் சகோ சொல்லுங்க. அன்பு அன்பு உறவுகளை இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண கொண்டாடும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன். யாதும் முறை அருமை. நான் இனிமேல் தான் சாப்பிடணும். சரி சாமி. வணக்கம் சகோதரி. வணக்கம் ரவி அண்ணா. வாருங்கள் அண்ணா. வணக்கம் ரவி அண்ணா. சாப்பிட்டீங்களா? ராஜ்குமார் தங்கம்மா வால்பாறை வால்பாறையா நீங்க? சரி சரி சரி. என்ன வேலைக்கு போறீங்களா ராஜ்குமார்மா? சாப்பிட்டீங்களா? என்ன டியூட்டிக்கு போறீங்க? அன்பு உறவுகளை மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே டிஎஸ்ஆர்வி சகோ வணக்கம். ஆமா அக்கா சரிடி தங்க பிள்ளை. ராஜ்குமார் மணப்பாறை அவங்க ஊர். ஆமா. ஓகே கேஆர்சி நட்பு கூப்பிட்டுருக்காங்க. என்ன மேடம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? நல்லா இருக்கீங்களா? மாரியப்பன் சகோ நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. Hi friend, how are you? வாங்க விஜய் ஃப்ரெண்ட், நல்லா இருக்கீங்களா? live வந்து ரொம்ப நல்லாச்சு. கேஆர்சி சகோ நேற்று எனக்கு பணி முடியவே இரவு 11 மணி ஆகிவிட்டது. நான் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பொறியாளராக பணிபுரிகிறேன். ஆமாம், சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. ஓகே சுப்பிரமணியன் ஹாய். வாருங்க சுப்பிரமணியன். எங்க 2 நாளாக காணோம், எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா. வாருங்கள் முருகேசன் வணக்கம். முருகேசன் நல்லா இருக்கீங்களா? படிக்கும் கொஞ்சம் அர்த்தம் புரியாது, நல்ல குணம், சரியான உழைப்பாளிப்பா அந்த தங்கச்சி. அவங்கள்ட்ட நம்ம சொல்லலாம்னு நினைச்சேன். என்ன சொல்லலாம்னு நினைச்சேன்னா, அவங்க வந்து காது குத்து போட்டோவெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருந்தாங்களா அவங்ககிட்ட. நான் என்ன சொல்லலாம்னு நினைச்சேன்னா, அதை வந்து காது குத்து போட்டோ வந்து ஒரு வீடியோவா நம்ம இப்படி இப்படி இந்த மாதிரி இது பேர் என்னடி, செல்ஃபில எடுக்காம ஃப்ரண்ட் பேக் கேமரால வந்து வீடியோ எடுத்து அதை வீடியோ போட்டோம்னா அது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் போகும்.
ம்.
அந்த வீடியோ live ஐ விட வீடியோக்கு வந்து கொஞ்சம் நல்லா இது கிடைக்கும். அப்படி போட சொல்லலாம்னு நினைச்சேன். அவங்களுக்கு சொன்னா புரியாது, அவங்க கிட்ட என்னத்தை சொல்றேன்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் வந்துட்டேன்.
இது ஃப்ரண்ட் கேமரா, இது பேக் கேமரா.
யூடியூப் கவிதா கணேஷ் நேரலை சார்பாக. சரி மகிழ்ச்சி அண்ணா. எசகி முத்து சகோதரரே ஏன் இப்படி? என்னப்ல என்ன பண்ண போற? சும்மா இரு, கையை வச்சுட்டு டென்ஷன் படுத்தாத என்னைய. இசைக்கு முத்து சகோதரரே தாங்களுக்கு என்னதான் பிரச்சனை சொல்லுங்க. ஆமாக்கா சரி தங்கப்பிள்ள குட். சுப்பிரமணியன்மா மிக்க நன்றி. ஆத்தா உதய சங்கரி சகாவும். ஆமா யாது முறை எனக்கு படிக்க முடியல.
அந்த மாலை பொழுது முடிந்து இரவு நேரம் வர தொடங்கியது. கீதாவுக்கு பயம் அதிகமாக வர ஆரம்பித்துள்ளது. சாப்பிடும் நேரம் வந்து கீதாவும் சாப்பிட ஆரம்பித்தால் கார்த்தியை சாப்பிட்டு விட்டு இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். கிஷோர் அண்ணா, ஆமா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, நான் அப்புறம் வரவா? என் நண்பனுக்கு நாளை கல்யாணம், அதனால கொஞ்சம் வேலையா இருக்கேம்மா. சரிடி செல்லம், போயிட்டு வாடி தங்க பிள்ளை, போயிட்டு வா. இல்லை எங்க போயிட்டீங்க? கூப்பிடணுமா தினமுமே, எல்லாரும் ஓடி வாங்க. சரி முகமது தங்க பிள்ளை. ஹாய் காந்தி தங்கம்மா, வணக்கம். ஹரி தேவதைக்கு இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டுட்டீங்க காந்தி தங்கம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இசைக்கு முத்து சகோ தமிழம்மா வணக்கம். யாதவ் சொல்லியிருக்காங்க. வாருங்கள் சின்னத்திரேனா வணக்கம். பேச முடியல என்னால. ஹாய் மணப்பாறை. உன் live இல் இனி காதல் கவிதைகள் சொல்ல மாட்டேன். ஏன்னு தெரியுமா? ஏன்? நீ உங்களோட கவிதைகள் எனக்கு பிடிக்கும். அதை தவறாக எடுத்துக்கொள்கிறாய். நான் இருக்கும் வார்த்தை ஞாபகம் ஒரு கற்பனையே கற்பனையே. அதை ஏன் தவறாக புரிந்து கொள்ள வேண்டும்? அது ஓகே, நான் அது எனக்காக தானே சொல்றீங்க நீங்க. அந்த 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 ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் மாத்தி போடலாம். ஆனா ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா அது படிக்கும்போது அது எனக்காக எழுதும்போது ஒரு மாதிரி இருந்தது. அதான், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னா. கேஆர்சி சிஸ்டர் live இல் மெம்பர்ஷிப் ஆகுங்கள், இல்லை என்றால் live வர மாட்டேன். ஐயோ இசைக்க மொத்த ஏன் அப்படி விபரீத முடிவு? ஹாய்மா பழனி, ஹாய்மா, how are you? நல்லா இருக்கேன் பழனி சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். அவார்டெல்லாம் போய் வாங்கும் நிலையில் இருந்து அவார்டுகளை உங்களை தேடி வந்து நேரில் கொடுக்கும் நிலைக்கு Harini and Renga channel என்றோ வந்து விட்டது. சூப்பர் சிஎஸ் அண்ணா, மிக்க.